So welcome my dearcomrades. இன்னைக்கு நாம இந்த பதிவில் காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் என்றால், ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம வந்து பார்க்க போகிறோம், பேச போகிறோம். ரொம்பவும் ஒரு சீரியஸான ஒரு கிளாரிஃபிகேஷனை கொடுக்க வேண்டியது இருக்குது. என்ன கிளாரிஃபிகேஷன்னா, திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படின்னு ஒருத்தர், அவரை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத நபர்களுக்கு வந்து நான் சொல்றேன். அவர் தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள திரையரங்குடைய ஆக்சுவலி அவர் வந்து ராஜினாமா பண்ணினதா நான் வந்து பார்த்தேன், எனக்கு தெரியல. பட் அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு திரையரங்க அசோசியேஷனுக்கு வந்து பிரசிடென்ட், அவர் தான் வந்து தலைவர். ஆக அப்படியாப்பட்ட திருப்பூர் சுப்பிரமணியம் ஆகிய அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ரஞ்சித் அவர்களையும் மாரி செல்வராஜையும் பார்த்து ஒரு கேள்வியை காட்டமாகவே எழுப்பியிருந்தார். என்ன கேள்வி கேட்டிருந்தார் என்றால், மேடைக்கு மேடை நாங்கள் பிற்படுத்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்றீங்களே, பென்ஸு கார்லையும் 3 கோடி ரூபாய் கார்லையும் வந்து தானே இறங்குறீங்க, படத்துல விளிம்பு நிலை மக்களை அவங்களுடைய வாழ்க்கையை படமா காட்டுற நீங்க அப்படியாப்பட்ட வாழ்க்கையவா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். ரொம்ப நியாயமான கேள்வியாப்படுதில்லை. இதை நான் முந்தைய காலகட்டத்தில் நானும் நினச்சிருக்கேன், படிக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நான் நினச்சிருக்கேன். எல்லாரும் ஃபஸ்ட் கிளாஸில் இப்போ ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோமே, ஒரே ஹோட்டலில் வந்து தங்குறோம், ரூம் எடுக்கிறோம், இப்போல்லாம் எங்கே இருக்குது ஜாதி அப்படின்ற அந்த ஒரு வேர்டு, அண்டர்லைன் பண்ண வேண்டிய வேர்டு. இதெல்லாம் வந்து நானுமே வந்து படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படித்து முடிச்சு ரொம்ப வருஷமாக நினச்சிருக்கேன். இவர் சொன்னதுக்கு நம்மளுடைய பதில் என்னன்னா, திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னார்ல, 3 கோடி ரூபாய் காரில் வர்றீங்களே அப்படின்ட்டு நீங்கள் விளிம்பு நிலை வாழ்க்கையாக வாழ்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறார்ல, அதற்கு நம்மளுடைய பதில் என்னன்னா, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வாழ்றாங்க, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுதான் வந்து நம்மளுடைய ஒரே ஒரு சிம்பிளான பதில்னு சொல்லலாம். பட் அதை சார்ந்து இல்லை, நம்ம நிறைய விஷயங்கள் இதில் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது இருக்கு. நான் சொன்னல, நான் வந்து முந்தைய காலகட்டத்தில் நானும் நினச்சிருக்கேன், எல்லாரும் இப்போ தெருக்குள்ளெல்லாம் போக முடியுதே, ஃப்ளைட்டில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து போக முடியுது, தியேட்டரில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து யாருனே தெரியாது, தலித் பீப்புளாகவே இருந்தாலும் பக்கத்தில் உட்காந்து தான் பார்க்கிறோம் அப்படின்ற ஒரு வாதம், ஒரு நினப்பு எனக்குமே இருந்துச்சு. அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காகத்தான் மிச்ச காணொலியில் நான் ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போமா?
போடுறா அந்த கருப்பு சட்டைய.
முதல்ல என்னன்னா, நம்ம ஜாதி அப்படிங்கிற இந்த கட்டமைப்பை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜாதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், டீட்டெயில்டாக தெளிவாக சொல்கிறேன். ஆக்சுவலி நிறைய படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் டீனேஜ் பாய்ஸ்க்கெல்லாம் வந்து தெரியாது. நான் ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மதம், ஜாதி இந்த ரெண்டும் தான் நம்ம நாட்டில் வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு டூலாக இருக்குது. மதத்தை வச்சும் அரசியல் நடக்குது, ஜாதியை வச்சும் அரசியல் நடக்குது. முதல்ல மதம் அப்படின்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மதம் என்பது வழிபாட்டு ரீதியாக பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சரியா? எப்படி வழிபாட்டு ரீதியாக மட்டுமே பிரிந்தது அப்படிதான் வந்து மதம். ஆனால் ஜாதின்றது அப்படி இல்லை, வர்க்க ரீதியாக பிரிந்தது. வர்க்க ரீதினா தலையில இருந்து பிறந்தவன் வந்து பிரம்மன், தோல்ல இருந்து பிறந்தவன் வந்து வைசியன், தொடையில இருந்து பிறந்தவன் வந்து சத்திரியன், காலில் இருந்து பிறந்தவன் வந்து சூத்திரன். இப்படிங்கிற இந்த வர்க்க ரீதியான பிரிவினை, இந்த பாகுபாட்டு அடிப்படையிலான பிரிவினை தான் ஜாதி. இந்த ஜாதியை எது சொல்லுதுன்னா பார்ப்பனர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மனு தர்மத்துல தான் இருக்கிறது. இப்போ இதுல நாம வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, மதம் என்பது நான் என்ன சொன்னா வழிபாட்டு ரீதியா பிரிந்ததுன்னு. ஆனா சாதின்றது வர்க்க ரீதியா பிரிந்தது. அப்போ மதம் என்பது டிஃபரன்ஷியேஷன், ஆனா சாதின்றது டிஸ்கிரிமினேஷன். இப்போ இதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மதத்தை வச்சு அரசியல் பண்றதும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த சங்கி கூட்டம், நான் ஹிந்துக்கள்னு சொல்ல மாட்டேன், சங்கி கூட்டம் ஹிந்துன்ற பேர்ல ஒடுக்குறது இருக்கு பாத்தீங்களா, இது வந்து அவனுங்க அடிஷ்னலா பண்றது இந்த சங்கி பேருக. ஆனா மதத்துக்கு நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல அனுமதி கொடுக்கப்பட்டதற்கு காரணம் வழிபாட்டு ரீதியாக பிரிந்ததன் காரணமாக மட்டுமே கான்ஸ்டிடியூஷன்ல அவரவர் அவரவருடைய அந்த மத வழிபாட்டு நம்பிக்கையை ஃபாலோ பண்றதுக்கான ரைட்ஸ், உரிமையை வந்து கொடுத்திருக்கு. ஸோ இது வந்து டிஃபரன்சியேஷன். ஆனா சாதின்ற கட்டமைப்புக்கு மட்டும் ரொம்ப சீரியஸான சட்டங்கள் இருக்கு. ஒரு தலித்தை பார்த்து நாம வந்து அவனுடைய சாதி பேரை சொல்லி திட்டுறதோ, what ever it is, அவங்களை இழிவுபடுத்துறதோ, ஆணவ கொலை எது நடந்தாலும் அதற்கு கடுமையான நடவடிக்கை இருக்கு. மதம் சார்ந்து நடக்கக்கூடிய வன்முறையும் கொடுமைகளுக்குமே தண்டனைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா சாதின்றது வழிபாட்டு ரீதியாக பிரிஞ்சது இல்லை, அடிப்படையே அது வந்து டிஸ்கிரிமினேஷன், ஒருத்தனை ஒடுக்கணுன்ற முறையில பிரிஞ்சது தான். சரி, அப்போ நிறைய பேர் கேள்வி எழுப்புவாங்க, இதுவெல்லாம் வந்து மற்ற மதங்கள்ல கிடையாதா? ஏன் அம்பேத்கரும் பெரியார் அவர்களும் எதற்காக மதமே கிடையாது, கடவுள் மறுப்பு கொள்கையை பேசினாங்க அப்படின்ற ஒரு வாதம் வந்து இருக்கும். முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இதுல இன்னொரு நிறைய பேர் வந்து கேள்வி வேற ரொம்ப கோபமா எழுப்புவாங்க. ஏங்க மதத்தை விமர்சிக்கிறாங்கன்னா, மதம் வேணாம்னு சொல்றாங்கன்னா எல்லா மதத்தையும் தானே விமர்சிக்கணும், அது என்ன ஸ்பெஷலா ஹிந்து மக்களை மட்டும் ஹிந்து மதத்தை மட்டும் விமர்சிக்கிறாங்கன்ற கேள்வியும் கோபமும் நிறைய பேர்கிட்ட இருக்கும், நம்ம பார்க்க முடியுது. அதற்கு நம்மளோட பதில் என்னன்னா, இந்த சாதின்ற கட்டமைப்பே கடவுள் பெயரால தானே வந்தது. இப்போ நம்ம நோட் பண்ணோம்னு வைங்களேன், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாதி பார்க்கறதுங்கிறது உண்டு. என்னதான் கன்வெர்ட் ஆனாலும் சரி, ஒரு தலித்னா அவன் கன்வெர்ட்டே ஆனாலும் தலித்து தான். ஒரு இஸ்லாமியர்களா குடியிருக்கக்கூடிய தெருக்களையோ கிறிஸ்தவர்களா குடியிருக்கக்கூடிய தெருக்கள்லையோ அந்த தலித் மக்கள் அந்த ஃபேமிலியோ போய் குடியேற முடியுமான்னா இப்போ வரைக்கும் சந்தேகம் தான். நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்டை வந்து கணக்கிட்டு சொல்லுவாங்க, எல்லாம் பக்கத்து பக்கத்துல யார் இருக்கானே தெரியாது, எல்லாரும் ஒன்னா தானே வந்து வசிக்கிறாங்கன்ற மாதிரி. சென்னை வந்து மெட்ரோ சிட்டி, அங்க விதிவிலக்கு இருக்குது, பார்க்கவே மாட்டாங்க யாரும் சாதி அப்படின்னு சொல்ல வரல, விதிவிலக்கு இருக்குது, அங்க கொஞ்சம் லிபர்ட்டி இருக்குது சென்னையை பொறுத்தவரை. ஆனால் ஊர் சைடுகளை பார்த்தீங்கன்னா என்னதான் அவன் கன்வெர்ட்டே ஆகட்டுமே, அத்தனை வருஷம் எந்த தெருவில் இருந்தானோ அதே தெருவில் தான் இருக்க முடியும். அந்த தெருக்காரங்களும் இஸ்லாமியனவோ கிறிஸ்தவனாவோ கன்வெர்ட் ஆனோ, அதாவது அந்த மதத்துக்கு கன்வெர்ட் ஆனா அவங்க பிறப்பு சாதியினரே நீ கன்வெர்ட் ஆயிட்டன்றதுக்காக அவங்க மேல கோவப்படுவாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. அப்போ எண்ட் ஆஃப் the டே இங்க சாதி தான் வந்து ஆதிக்கம் செலுத்துது. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாதி பார்ப்பாங்க, அதை நாம வன்மையா கண்டிக்கிறோம். நான் எல்லாத்தையும் சொல்லல, பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இந்துக்களுமே சாதி பார்க்காத எத்தனையோ நல்லவர்கள் இருக்க தான் செய்தாங்க. ஆனா இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் சாதி பார்க்கறவங்க இருக்காங்கன்னு நான் சொல்றேன்ல, ஆனால் குரானும் பைபிளும் அந்த சாதிய கட்டமைப்பை கற்றுக் கொடுக்கவில்லை. அப்போ எது கற்றுக் கொடுக்குது? பார்ப்பனர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மனு தர்மம். இந்த வர்ணாசிரம கொள்கை அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதாவது வர்ணாசிரம கொள்கைன்னா நான் வர்க்க ரீதியாக பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிமினேஷன், அந்த டிஃபரன்சியேஷன் இல்லாத டிஸ்கிரிமினேஷனா அந்த ஹைரார்கி இருக்கு பார்த்தீங்களா, தலை தோள் தொடை கால்னு, இந்த ஹைரார்கில பிரிவினையை கொண்டு வந்ததே சனாதனம் தான். அந்த சனாதனத்தை ஃபாலோ பண்றதான் பார்ப்பனர்கள். அப்போ பார்ப்பனர்கள் எந்த போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறாங்கன்னா ஹிந்து அப்படிங்கிற போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருந்தது. ஹிந்து மக்களையும் கரப்டாக்கி அங்கே இருக்கக்கூடிய இடைநிலை சாதி ஆட்களும் அதில் வந்து பார்ப்பனிய புத்திக்குள்ளே போய் இன்றைக்கு திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இப்படியாப்பட்ட கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். இப்போ நீங்களே சொல்லுங்களேன், நாம எதை வந்து ஆப்வியஸாக எதிர்ப்போம்? இங்கே வந்து நம்மளோட டார்கெட் வந்து ஹிந்து மதமோ ஹிந்துயிசம் கிடையாது, ஹிந்துத்துவா தான். அந்த ஹிந்துத்துவாவை பற்றி பிடிச்சிருக்கிறது வந்து பார்ப்பனர்களும் சங் பரிவார் கூட்டமும். அப்போ இதை எதிர்த்து தான் நாம பேசுகிறோம். இதை எதிர்த்ததுமே சங்கி கூட்டம் உடனே என்ன சொல்லிடுறாங்க, ஒட்டுமொத்த இந்துக்கள் மீதும் வன்மம், இஸ்லாமிய கிறிஸ்தவ கைக்கூலின்றது. இங்கே நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு வாதம் இருக்குது. என்னன்னா, நாம் தமிழர் ஜாம்பிகள் வந்து திமுக கைக்கூலி 200 ரூபா ஊப்பின்னு சொல்லுவாங்க, அம்மன் ஜல்லி கூட நமக்கு வந்து சேராது. இன்னொரு பக்கம் சங்கிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்லாமிய கிறிஸ்தவ கைக்கூலி அரேபியன் கண்ட்ரிலையும் ஐரோப்பியன் கண்ட்ரிலையும் வந்து அவங்களுக்கு வந்து பணம் வருது அப்படின்ட்டு இந்தியா மக்களுக்கு அங்கிருந்து பணம் வருதான். டே, இங்கிருந்து தாண்டா பணத்துக்காக வேலைக்கு போறாங்க, அங்கிருந்துலாம் ஒரு ரூபா கூட வர்றதில்லை. இங்கே எத்தனை இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் வந்து மாட மாளிகையில் வாழ்றாங்க? அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே அன்றாடம் பாடுபட்டு உழைச்சி தான் வந்து சம்பாதிச்சு வர்றாங்க. அந்த அடிப்படையில தான் ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களுமே உழைச்சி சம்பாதிச்சு இந்த வாழ்க்கையை வந்து லைஃப் ஸ்டைலை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து நல்ல திரைப்படங்கள் கொடுக்காமல் சரியான வசூலை வந்து வாரி குவிக்காமல் இருந்தால், அதாவது வசூலை குவிக்கக்கூடிய படங்கள் கொடுக்குறாங்கல்ல, அந்த படத்தை நீங்கள் திரையிட தானே செய்றீங்க, திரையிடாமல் இருக்கிறீங்களா? ஏன்னா பணம் வருது இல்லையா, அந்த ஒரு எரிச்சல். ஆல்சோ அவங்க அந்த மாதிரி ஒரு சூழல்ல இல்லைன்னா இந்த கேள்வியை நீங்கள் முன்வைக்க மாட்டீங்க. ஏன் முன்வைக்க மாட்டீங்கன்னா, அவனை விட நம்ம வசதியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். இப்போ அவங்க வளர்ந்து வந்துட்டாங்களே, ஆக்சுவலி இது ஒன்றும் அவங்களுக்கு தான தர்மமாவோ பிச்சையாவோ கிடைச்சதில்லை, அவங்க உழைச்சி தான் வந்திருக்காங்க. ஆனாலும் இந்த ஹைரார்கி டிஃப்ரென்சியேஷனை நிறைய மக்களால் ஏற்றுக்க முடியலை. இவன் எப்படி நமக்கு கீழே இருந்தவன் மேலே வந்தான் அப்படின்ற கோபம், ஒரு வன்மம் தான் அவருடைய பேச்சில் தெரியுது. இன்னும் நிறைய பேர் வன்மத்தை கக்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நாம இந்த மாதிரி சூழல்ல ரஞ்சித் அவர்கள் பக்கமும் மாரி செல்வராஜ் அவர்கள் பக்கமும் நிற்கிறது தான் உசிதமே.
ஸோ வீடியோ முழுமைக்கும் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி தோழர்களே. நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அந்த பொத்தானையும் அமுக்கி விட்டுடுங்க.